அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் இன்றைக்கி பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சோபக்கிருது வருடம் மாசி மாதம் பதினோராம் தேதி. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா சதுர்த்தசி திதி பகல் மூணு முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பௌர்ணமி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மாலை ஏழு இருபத்தைந்து வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மகம் நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மரண யோகமாக இருக்குது. இன்றைக்கி பௌர்ணமி விரதமும் இருக்குது. லட்சுமி நரசிம்மருக்கு வழிபாடு செய்வதும் நவகிரக வழிபாடு செய்வதும் இன்றைக்கி வந்து நல்ல பயன்களை தரும். புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி குறிப்பாக கிரிவலம் போகிறது நல்ல ஒரு பலனை தரும். இன்றைக்கி ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் பத்தரை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. குளிகை காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி ரெண்டுக்கு இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா கடகராசியில் சந்திரன் இருக்கிறதுனால தனுசு ராசிக்கு இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. மற்றபடி இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஒரு சாதாரண ஒரு நாளாகவும் நல்ல காரியங்களோ இல்லை சுப காரியங்களோ செய்யக்கூடியாத நாளாகவும் புதிய முயற்சிகளை தவிர்க்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதனால் சில ராசிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. குறிப்பாக இந்த சந்திராஷ்டமம் உள்ள ராசிகள். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு ஆரோக்கியம், ரிஷப ராசிக்கு அசதி, மிதுன ராசிக்கு நன்மை, கடக ராசிக்கு வரவு, சிம்ம ராசிக்கு எச்சரிக்கை, கன்னி ராசிக்கு சாதனை, துலாம் ராசிக்கு செலவு, விருச்சிக ராசிக்கு பணம், தனுசு ராசிக்கு புகழ்ச்சி, மகர ராசிக்கு ஆர்வம், கும்ப ராசிக்கு வரவு, மீன ராசிக்கு வழிபாடு. ராசி பலன் இன்னைக்கு எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா உறவினர்களோட வருகையால் வீட்டில் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கூட பணிபுறவங்களால் மனசங்கடங்கள் ஏற்படும். கூட இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. நண்பர்களோட ஆதரவு இன்றைக்கி உங்களுக்கு நல்ல இது தரும், பலனை தரும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு பொறுமையான அணுகுமுறை தேவை. அதே மாதிரி திட்டமிட்டு செல செயல்படுறதும் உறுதியான அணுகுமுறையும் இன்றைக்கி தேவையாக இருக்குது. வேலை தொழிலில் பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை, கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. இல்லைன்னா தாமதங்கள் இருக்குது, அது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியை தக்க வச்சுக்கிறதுக்கு அனுசரித்து போகிறது இன்றைக்கி நாளில் கண்டிப்பாக அவசியமாக இருக்குது. இல்லைனா சின்ன சின்ன குழப்பங்களும் பிரச்சனைகளும் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் இருக்குது, ஆனாலும் இன்றைக்கி பயணம் செய்யும் போத பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கையில் இருக்கிற பணத்தை செலவு செய்யும் போதோ கவனமாக இருக்கிறது ரொம்பவும் அவசியமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு கொ கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அலைச்சல் காரணமாக கால் வலியால் அவதிப்பட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கோயிலுக்கு போகிறதோ தியானம் செய்கிறதோ யோகா பண்ணுறது இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எடுக்கிற முயற்சிக்கு குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு நல்லாவே இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு இது வந்து உற்சாகமான நாளாக இருக்கும். பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். சுப செலவுகள் இன்றைக்கி இருக்குது. உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்களால நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி வந்து மகிழ்ச்சிகரமான நாள். இன்றைக்கி தினத்தை கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களுக்கு மிகுந்த திருப்தி அளிக்கிற நாளும் இதுதான். உங்களோட விருப்பங்கள் இன்றைக்கி வந்து திருப்தியான முறையில் நிறைவேறும் நாளாக இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் அதிக வாய்ப்புகள் இருக்குது. திருப்தி உணரக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி கிடைக்கிற உங்களோட புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமான உற்சாகத்தையும் தெம்பையும் கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை துணக்கூட மகிழ்ச்சியாக பகிர்ந்து கொள்கிற நாளாக இருக்குது. ஒருவர் ஒருவர் நல்ல ஒரு புரிதலோடும் அன்போடும் நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி திருப்திகரமாக இருக்குது. கையில் இருக்கிற பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்குது. சேமிக்கிற ஆற்றல் இன்றைக்கி அதிகரிக்கும். சேமிப்பும் உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட உங்களை கொஞ்சம் வருத்தி கொள்ளாமல் இருந்தாலே போதும். சிறந்த ஆரோக்கியம் இன்றைக்கி நல்லா இருக்கும். மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சந்தோஷமான நாள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி நாளை சில விஷயங்களை முன்கூட்டியே திட்டமிட்டு செய்கிறது அவசியம். உறவினர்கள் மூலிமா வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனம். கூட பிறந்தவங்க இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. வேலையில் இருந்த மறைமுக எதிரிகள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் விஷயமான பயணம் கொஞ்சம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமான எடு முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேணாம். அதனால் சில பிரச்சனைகள் ஏற்படும். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் கவனத்தோடு இருக்கிறது அவசியமாக இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சாதகமான பலன் கிடைக்கணும்னா அதிகமாக முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். கடின உழைப்பு தேவைப்படுது. இன்றைக்கி நாள் கொஞ்சம் சிறப்பாக இல்லை. பணி சுமை அதிகமாக இருக்கிறனால டென்ஷன் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி நாளில் காலையிலேருந்து பொறுமை இழக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களை துணைக்கூட துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி பொறுமையாக நாளை கொண்டு போகிறது அவசியம். இல்லைன்னா குடும்பத்தில் சின்ன சலசலப்பு ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் கையில் இல்லை, பற்றாக்குறையாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவினங்கள் இருக்குது. கடன் வாங்குற மாதிரி இருக்கும், கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அலைச்சல் காரணமாக முதுகு இல்லைன்னா மூட்டு வலிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி தியானம் செய்கிறது நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் புது பொலிவோட தெம்போடும் காணப்படக்கூடிய ஒரு நாள். உத்தியோகத்தில் சிலருக்கு வெளியூர் பயணம் செல்கிற வாய்ப்பு அமையும். திருமண சுப முயற்சிகளில் முன்னேற்ற நிலை ஏற்படும். நண்பர்களோட உதவியால் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி ஒரு நாளை சாதகமாக ஆக்கிக்க பல தாமதங்கள், தடைகள், சவால்களை கடக்க வேண்டியிருக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பிரார்த்தனையோ தெய்வ வழிபாடு இன்றைக்கி உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலையும் ஆறுதலையும் பலனையும் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை வந்து அதிகமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் அதிகம். அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். உங்களோட பணிகளை சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்டே இருக்கிற பதட்டம், அதே மாதிரி மனசில் இருக்க பயம் காரணமாக அதை வந்து துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்ச்சிங்கன்னா நாளை வந்து அமைதியாக கொண்டு போக முடியும். நீங்களும் கொஞ்சம் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்க மதிப்பான பொருட்களை பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. இழப்பு ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பணத்தையும் கவனமாக கையாளுறது இன்றைக்கி அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வெளியில் இருக்கிறனால தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாப்பிடும்போதோ எண்ணெய் பதார்த்தங்களையோ தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த செயலையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்கிறது நல்லது. குடும்பத்தாரோட இன்றைக்கி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சொத்து சம்பந்தமான வழக்கு விஷயங்களில் இழுபறி நிலை ஏற்படும். உறவினர்கள் உதவியால் கொஞ்சம் கடன் பிரச்சனை குறையும். இன்றைக்கி உங்களிடம் கொஞ்சம் இன்செக்யூர்ட் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. அது நாளை வந்து கொஞ்சம் பதட்டமானதாக ஆக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வளர்ச்சியை குறித்து கவலைப்படாமல் கடமையை செய்யுங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் குறைவாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பொறுமை இருக்காது, டென்ஷன் இருக்கும், தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்தி பணியாற்றுறது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் நல்லபடியாக போகும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கையில் இருக்கிற பணம் இருக்குது, இருந்தாலும் பண இழப்பு காண இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. கையில் இருக்கிற பணத்தை வச்சு இன்றைக்கி நாளை சமாளிக்கிறது எப்படின்னு நீங்கள் பண்ணுறது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிலருக்கு தொண்டை எரிச்சல் இல்லைன்னா தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சியான நீரையோ இல்லைன்னா குளிர்ச்சியான உணவுகளையோ சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது. உடற்பயிற்சி செய்வது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். பசங்களால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழில் விஷயமாக எதிர்பார்த்த வங்கி கடன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உறவினர்கள் இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. சிலருக்கு புதிய பொருட்கள் வாங்குறதுக்கு யோகம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட சுய முயற்சி மூலிமா நல்ல ஒரு வளர்ச்சி காணப்படும் நாளாக இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்களில் உங்களோட முயற்சிக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வேலை இடத்துல பதவி உயர்வுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட கடின உழைப்பு பாராட்ட பெறக்கூடிய நாளாக இருக்கும். உங்களோட பணியின் தரம் இன்றைக்கி வந்து மேலும் மேலும் வளரவும் பணியில் சிறப்பானதாக செஞ்சு முடிக்கவும் நாள் நல்லபடியாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட நட்பான அணுகுமுறை வந்து இன்றைக்கி நாளில் ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தோஷமாக தெரியும். அன்பு அதிகரிக்கும். அதே மாதிரி அந்யோன்யமும் கூடும். சந்தோஷமாக வெளியே போயிட்டு வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிற பணமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற இன்றைக்கி மகிழ்ச்சியான உணர்வு, குடும்பத்தில் இருக்க நிம்மதி, பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறனால இன்றைக்கி நாளில் பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நாள் வந்து மித் உங்களுக்கு இன்றைக்கி நிம்மதியாக போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ஏழாவது ராசியான துலாம் ராசி. இன்றைக்கி வந்து சந்தோஷமான விஷயங்கள் வீடு தேடிக்க வரக்கூடிய நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பசங்க அன்போடு நடந்துக்குவாங்க. தொழிலில் விஷயத்தில் அரசு வழி உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் லாபகரமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி வந்து சுறுசுறுப்பான நாள் தான், சந்தோஷமான நாள். மிகுந்த ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். சுப உங்களோட சுய வளர்ச்சி பாதையில் நீங்கள் போகக்கூடிய ஒரு நாள். உங்ககிட்ட நல்ல ஒரு மாற்றம் தெரியும். அது உங்களுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியை அளிக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையும் உங்களோட திறமையும் உங்களை நாளை நல்லபடியாக கொண்டு போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுகம் சுமூகமாக பழகக்கூடிய ஒரு நாள். உங்களோட அனுசரணையான அணுகுமுறை உங்கள் துணையை மகிழ்விக்கும். உறவில் பிணைப்பும் அன்பும் அதிகமாகும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண வந்து நல்ல ஒரு வரவு இருக்குது. வரவு நல்லா இருந்தால் சேமிப்பு உயரக்கூடிய நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு இன்றைக்கி சேமிக்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் மன உறுதியும் உங்களை ஆரோக்கியத்தில் மிகவும் திருப்தியாக வச்சுருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பசங்களால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் மேலதிகாரிகள் கூட கருத்து வேறுபாடுகள் தோன்றும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்றைக்கி சில பிரச்சனைகள் தவிர்க்க முடியும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக இருக்கும். புதிய பொருட்கள் சேர்க்கை இன்றைக்கி நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க வெளியிடங்களுக்கு போயிட்டு வர்றது மனசுக்கு நல்ல ஒரு ஆறுதல் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான முயற்சி காரணமாக உங்களோட வெற்றியை அடைய முடியும். முடிஞ்ச அளவுக்கு சுமூகமாக உங்களோட பணிகளை செஞ்ச செய்கிறதுக்கு திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நாள் நல்லபடியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் குறைவான நேரத்தை தான் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் தனியாகவே நாளை இனிமை காண்ற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உறவில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நாள் நல்லபடியாக போகும். பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் அது இருக்குது. கையில் எவ்வளோ வந்தாலும் இன்றைக்கி செலவை கட்டுப்படுத்த முடியாது. அதனால் செலவை வந்து முறையாக பயன்படுத்த கட்டுப்படுத்துறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சுமாராக இருக்கும். பெரிய ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரியான நேரத்துக்கும் அதிகமான நீரை பருகிறதுக்கும் அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி உங்களுக்கு வீண் கவலைகளும் குழப்பங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. சில வாகனங்களில் போகும்போதோ, மிஷினில் வேலை செய்யும் போதோ, இல்லைன்னா சில விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளிநபர்கள்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்களை வேண்டாம். அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக வேலை செய்கிறது நல்லது. இன்றைக்கி சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் மனசில் குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாளை உங்களுக்கு சாதகமாக்கிறதுக்கு உங்களோட சோம்பேறித்தனத்தையும் அசதியும் மனசை ஒருநிலைப்படுத்துறதும் அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்குது. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலையிலே இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் உங்களோட பணிக்கு அங்கீகாரம் கிடைக்காது. அதை பற்றி கவலைப்படாமல் உங்கள் பணியை மட்டும் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற மனக்குழப்பம் காரணமாக துணைக்கூட்ட சுமூகமான உறவு இல்லை. பேசும்போது கொஞ்சம் சூடாக விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட குழப்பமான எண்ணத்தை தவிர்த்துட்டு அமைதியாக நாளை கொண்டு போகிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. அஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அலைச்சல் சூடுனால கண்களில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது இன்றைக்கி அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பணவரவு அமோகமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட ஒற்றுமை நல்லா இருக்கும். உறவினர்கள் உதவியாக இருப்பாங்க. புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூல பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இன்றைக்கி வந்து நாள் வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக போகும். உங்களோட செயல்களில் நீங்கள் செய்கிற செயல்களில் விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கடினமான வேலையும் இன்றைக்கி ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய நாளாக இருக்கும். உங்களோட விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள் நாள் வாய்ப்புகள் அதிகமான ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து மேலதிகாரிகளோட பாராட்டுக்கள் இன்றைக்கி குவிஞ்சு கொண்டே இருக்கும். பணிகளை குறித்த நேரத்துக்கு முன்பே செஞ்சு முடித்து தரமாக செய்கிறனால நாள் நல்லபடியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட உணர்வுகளை நல்ல ஒரு அன்பான உணர்வுகளை துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற நாள் நல்ல புரிதலையும் அந்யோன்யமும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத பண வரவு இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் ஆச்சரியப்படுற அளவில் உங்களோட வருமானம் அதிகமாகும். மகிழ்ச்சி தரும் சேமிப்பு அதிகமாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் காரணமாக உங்களோட ஆரோக்கியம் முழுசாக நல்லபடியாக திடமாக இருக்கும். எந்த ஒரு கவலையோ பயமோ அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் மனசு மகிழ்கிற மாதிரி சில மாற்றங்கள் ஏற்படும். உறவினர்கள் நல்ல அனுகூலமாக இருப்பாங்க. பணவரவு நல்ல ஒரு வரவாக இருக்குது. குடும்ப தேவைகள் இன்றைக்கி பூர்த்தியாகும். வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டங்கள் நிறைய இருக்குது. உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாள். உங்களோட அணுகுமுறையில் வளைந்து கொடுக்கும் போகும் தன்மை இன்னைக்கு உங்களுக்கு பல வெற்றிகளை தேடித்தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்க மேலதிகாரிகள்கிட்ட அவங்க கூட எல்லார் கூடயும் இன்றைக்கி ஜாதியாக ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வெளியில் போகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷய கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணைவியோட காதல் உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். உங்களை கூட, அதாவது பிரியமானவர்கள் கூட வெளியே போகிறதுக்கோ அன்பாக இருக்கிறதுக்கோ நாள் உகந்ததாக இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான பணவரவுக்கு வாய்ப்பு இருக்குது. பங்கு வர்த்தகத்தில் மூ பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கவனமாக பணத்தை கையாளுறது அவசியம். சேமிக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி எடுக்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற இன்றைக்கி அதிகமான ஆற்றலும் உறுதியும் காரணமாக ரொம்ப சுறுசுறுப்பாக சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசி என்ன மீன ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்களில் சின்னதாக தடை தாமதங்கள் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கிறவங்க பெரியவங்களோட மனஸ்தாபங்கள் உண்டாகும். வேலை செய்கிற இடத்துல கோபத்தை குறைச்சிக்கிட்டு வேலையில் மட்டும் கவனம் செலுத்துறது நல்லது. தொழிலில் தொழிலில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா லாபத்தை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட சொந்த முயற்சி மூலிமா இன்றைக்கி சில காரியங்களை அனுகூலமாக நீங்கள் செய்ய முடியும். அடுத்தவங்கள நம்பாமல் உங்களோட சுய முயற்சி தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருந்தாலும் உங்களோட சுய முயற்சி காரணமாக உங்களோட பதவி உயர்வோ இல்லைன்னா ஊதிய உயர்வோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி முழு அர்ப்பணிப்போட உங்களோட வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல உறவு இருக்கும். குழப்பங்கள் இருந்தாலும் பயம் இருந்தாலும் உங்களோட அணுகுமுறை அவங்களோட இதயத்தில் இடம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டு பேரும் வெளியில் ஜாலியாக போயிட்டு வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கவலை இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வருமானம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதவிகள் கிடைக்கும். இன்றைக்கி வங்கி இருப்பு கொஞ்சம் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பண விஷயத்தில் கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு சாதாரணமாக எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துகிட்டு போகிறதுனால பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறதுனால ஆரோக்கியம் இன்றைக்கி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வர வர வீடியோஸ் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் வந்ததுன்னா நிறைய வீடியோஸ் வரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.